திருச்செந்தூரின் புனித மணற்கரையில் நின்று கடலோசையை சொற்களில் ஏற்றிக்கொண்டு உன்னுடைய இதயம் கேட்கும் வரைக்கும் இப்பொழுது காத்திருந்தேன். உன்னுடைய மனதின் அழுத்தங்கள் என்னுடைய கண்களுக்கு தெரிந்திருக்கின்றது. எவ்வளவு முறை நீ ஏமாற்றத்தை அனுபவித்திருக்கின்றாய், எத்தனை முறை நீ நடந்து வந்த பாதையில் தடுமாறியிருக்கின்றாய். ஆனால் இன்றோ இந்த சிறிய தருணத்தில் நான் உனக்கான முக்கிய செய்தியோடு வந்துள்ளேன். இது வெறும் வார்த்தையாக இருக்காது, உன் வாழ்வை மாற்றக்கூடிய தீர்வாகத்தான் இருக்கும். என்னுடைய இந்த சொற்களை நீ இறுதி வரை கேட்பாயானால் உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய மாற்றத்தையும் உன் வாழ்வை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய சக்தியையும் நிச்சயம் பெறுவாய். வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்கள் வராமல் இருக்க முடியுமா? இல்லை. அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனி கதை உண்டு. ஆனால் அந்த சோதனைக்கு நாம் எப்படி பதில் கொடுக்கின்றோம் என்பதுதான் வாழ்க்கையினுடைய தரத்தை தீர்மானித்து நிர்ணயம் செய்கின்றது. எதற்காக இந்த எதிர்மறைகள் ஏற்படுகின்றது? அவை ஒரு தீர்வாக தான் இருக்கின்றது. வாழ்க்கையை நாம் எப்படி அணுகுகின்றோம் என்பதை பரிசோதிக்கின்ற விஷயங்கள்தான் அது. ஒருவருடைய மனதை உறுதியாக்க, அவரை மேலே உயர்த்த சோதனைகள் களஞ்சியமாக வருகின்றது. அது இயற்கையினுடைய அமைப்பு. அதில் முதலாவது படியில் அச்சம் இருக்கக்கூடாது. ஏமாற்றங்கள் முடிவுகள் அல்ல, அவை உனது பயணத்தின் ஒரு பகுதி. நான் திருச்செந்தூரில் நின்று சொல்கின்றேன், நீ அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேலின் மீது உன்னுடைய பக்தியை செலுத்து. வேல் சோதனைகளை வெல்வதற்கான ஆயுதமாக உனக்கு செயல்படும். இரண்டாவது, எதிர்மறையை எதிர்கொள்ள வேண்டும். ஒளிந்து ஒளிந்து ஓடி போகக்கூடாது. மிக முக்கியமானது, சிக்கல்களை பார்த்து ஓடக்கூடாது. அவற்றை நேரில் பார்ப்பதில்தான் தீர்வு இருக்கின்றது. ஒளியின்றி நிழல் கிடையாது. ஒவ்வொரு நிழலும் ஒளியினுடைய சாட்சி. நிழலில் இருந்துதான் ஒளியை தேடிச் செல்ல வேண்டும். உன்னிடம் பலம் இருக்கின்றது, அதை நீ உணராமல் இருக்கின்றாய். உன்னுடைய உள்ளத்தில் பலம் இருக்கின்றது. சோர்வை மீறி எழுவதற்கான ஆற்றல் உன்னிடம்தான் இருக்கின்றது. ஆன்மாவை உள்ளுணர்த்தி உன்னுடைய சக்தியை நீ எழுப்ப செய்ய வேண்டும். துயரங்களை நீர் போல ஓடவிடு. நிலவாக நீ மெல்ல உயர்வாய். வலி வந்தால் அழு, தவிர்க்காதே அதை. அந்த கணத்தில் நீயே ஒரு வலிமையான நிலவாக மாறி அந்த வலியை கடந்து சரியாக உன்னை தெரிந்து கொள்வாய் நீ.
என் மீது நம்பிக்கையை வை முழுமையாக. நீயே முன்னேற விரும்புகின்றாய் என்றால் முழுக்க முழுக்க உன் பாகமாய் என்னையும் சேர்த்து இணைத்து வைத்துக்கொள். இந்த முருகனை முழுவதுமாக நம்பு, நம்பிக்கையில் வாழு. என் மீது ஒரு ஆழமான நம்பிக்கையை வைத்து ஒவ்வொரு நாளும் தன்னம்பிக்கையுடன் வாழு. வாழ்க்கை என்பது சவால்களினுடைய வரிசை. ஆனால் முருகனை நினைத்தவுடன் அந்த சவால்கள் சீர்பெறும். அடிக்கடி தோல்விகள் வருகின்றதா? அவை உன்னை அழிக்கவா வருகின்றது? உன்னை உருவாக்கத்தானே வருகின்றது. எந்த கயிறும் பல மடங்கு பின்னப்பட்டால்தான் உறுதியாயிருக்கும். அதுபோலதான் வாழ்க்கையின் சவால்களும் உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீ பார்த்தது எல்லாம் முடிவா? அது ஆரம்பம். நீ தள்ளப்பட்டிருப்பது உன்னை உயர்த்துவதற்காக தான். நீ இழந்தது எல்லாம் உண்மையில் உனக்கு தேவையே இல்லை. எதிர்மறைகளை எதிர்கொள், நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ இப்பொழுது மன அழுத்தத்தில் இருக்கலாம். தீய செய்திகளோ, எதிர்பாராத மாற்றங்களோ, நண்பர்களின் கடைசி நம்பிக்கையின் கணமோ, இவை எல்லாமே உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன ஒளிக்கதிர் போதும். அந்த ஒளிக்கதிர்தான் என்னுடைய இந்த வார்த்தைகள். மாற்றங்களை ஏற்பது சுலபமல்ல, ஆனால் முடியாததும் இல்லை. உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புத்தகத்தின் பக்கம். இன்று வலி இருக்கலாம், நாளை விழிகள் துளிக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் வலியினால் உண்டாகக்கூடிய வலிமை உனக்கே வியப்பை கொடுக்கும். நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன், உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் சொல்லக்கூடிய அழகான உண்மைகளை சற்று முழுவதுமாக கேட்டுக்கொள். நீ இப்பொழுது எப்படி இருக்கின்றாயோ அப்படியே இருக்க வேண்டிய அவசியமில்லை. வலி, இழப்பு, ஏமாற்றம் இவை எல்லாமே தற்காலிகம்தான். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளிதான் நிலைத்தது. அந்த ஒளியை வெளிக்கொணர செய். முருகனுடைய அருள் அந்த ஒளிக்காக காத்திருக்கும். நீ என்னை நம்புகின்றாயா? அப்படியானால் முழுவதுமாக கேட்டு முடித்த பிறகு 2 நிமிடம் என்னை மனதில் நினை. நான் உன்னுடைய சிந்தனைகளில் வந்து விடுவேன். நானே உன் பக்கத்தில் நின்று இப்பொழுது சொல்கின்றேன், இனிமேல் உனக்கு துண்டிப்பு இல்லை. ஒவ்வொரு தடையிலும் ஒவ்வொரு வாய்ப்புதான் இருக்கும். உன்னுடைய கண்ணீருக்கு பின்னால் என் அருள் இருக்கும். உன்னுடைய ஒவ்வொரு நினைவிலும் நானே நிறைந்தும் இருப்பேன். திருச்செந்தூரிலிருந்து முருகன் கூறும் வெற்றிக்கான வழிகாட்டுதல். மாற முடியாதது இல்லை, மனநிலைதான் முதல் படி. எதிலும் மாற்றம் வேண்டுமானால் முதலில் மனதில் வேண்டும். நீ உன் மனதை மாற்றினால் உலகமே மாறுகின்றது போல தோன்றும். மனதின் ஓசை உலகின் ஒளியாகின்றது. மனது நெகிழ்ந்தால் பிரபஞ்சம் நமக்காக நகரும்.
எதிர்மறையை வெல்வது என்பது வாழ்க்கையை புரிந்து கொள்வதிலிருந்துதான் தொடங்குகின்றது. எதையும் எதிர்ப்பதற்கான சக்தி புரிதலிலிருந்து வருகின்றது. ஏன் இது நடந்தது என்ற கேள்விக்கு பதில் தேடுகின்றதற்கு முன் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்ற கேள்வியை உன் உள்ளத்தில் நீ எழுப்பு. மனநலம் வாழ்க்கையினுடைய ஆதாரம். மனசோர்வில் தவிர்க்கும் பலர் வலியை எதிர்கொள்ளாமல் விலக முயற்சி செய்கின்றார். ஆனால் விலகாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். வலி வந்தால் அழு, ஆனால் வலியால் விழாதே. அந்த வலியை வென்ற பின் வாழ்க்கைக்கான உண்மை அங்கே மலரும். நம்மை சோதிப்பது எல்லோருக்கும் தான் நடக்கின்றது. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு வெற்றியினுடைய முன்னுரை. தடை என்பது தற்காலிக இடைவேளை, அது இறுதி கிடையாது. சங்கடங்களை அனுபவித்தவன்தான் பிறருக்கு வழிகாட்டவும் முடியும். வாழ்க்கை சுழற்சி போல, கீழே வந்தால் மேலே போவது உறுதி. வாழ்க்கையின் எதிர்மறை சூழ்நிலைகள் வந்தால் அவற்றை தீமை என பார்ப்பதை முதலில் நிறுத்து. அவை உன்னை மெச்சப்படாதவனாக அல்ல, மென்மையானவனாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது. சில தருணங்களில் மனம் தளரும். ஏன் இந்த நிலை எனக்கு மட்டும் என்ற எண்ணமும் தோன்றும். அப்பொழுது இந்த மாதிரி நினைத்துக்கொள். திருச்செந்தூரிலிருந்து உன்னை நோக்கி சொல்கின்றேன், இந்த சந்தோஷத்தின் எதிர்முகம்தான் சோர்வு. இந்த சோர்வின் பின்னால் மறைந்திருக்கும் நற்செய்தியை நீ எதிர்பார். மனதில் பேசும் அசை, நான் இத்தனை நாட்களாக உன்னை தேடி வருகின்றேன், நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை என்பது கவலை. இப்பொழுது என்னுடைய வார்த்தையை முழுவதுமாக கேட்டிருக்கின்றாய். இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். மறந்துவிட்ட அந்த நம்பிக்கையை மீண்டும் துளிர்விட செய்யும். அதிசயம் உன் வாழ்வில் நடக்கும். நல்லது நடக்கும்.